Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். அஜித்குமாரோட மரணம் வந்து தமிழகத்தை உலுக்குச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை கண்டித்து பல அரசியல் தலைவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருந்தாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு படி மேலே போய் அவங்க வீட்டுக்கே போய் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரணமும் கொடுத்திருந்தாரு. இது மக்கள் மத்தியில் ஒரு பாராட்டை பெற்றிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்நிலையில் அஜித்குமாரோட மரணத்தை கண்டித்து தவெக சார்பில் நேற்று சென்னையில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. விஜய் அவர்கள் கலந்து கொள்கிற முதல் போராட்டமாக இது இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த போராட்டம் மக்களிடையே வெற்றி பெற்றதா தோல்வி அடைந்தா அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்துக்கு வந்து பல பாராட்டுகள் கிடைச்சிருந்தாலும் சில விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கு. அதுவும் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாதிக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்னா நியாயம் கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் அத்தனை பேரை கூடுவதை பார்த்தா தமிழ்நாடு எங்கள் பின்னாடி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்க எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை. முதல் முறையாக கட்சி ஆரம்பித்து அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி.
இந்த போராட்டத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் கலந்து கொள்வாரா மாட்டாரா அப்படின்னு அந்த சஸ்பென்ஸ் வந்து சனிக்கிழமை நைட்டு வரைக்குமே நீடிச்சிச்சு. காலைல விஜய் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு வந்து தொண்டர்களுக்கே தெரியாத ஒரு நிலையில தான் இருந்துச்சு. இந்நிலையில் காலையில் விஜய் அவர்கள் ஷார்ப்பாக வந்து மேடை ஏறினார். அவர் மேடை ஏறுறதுக்கு முன்னாடி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவங்களும் மேடையில் ஏறினாங்க. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் மேடையில் ஏறினார். விஜயை பார்த்த உடனே தொண்டர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ், ஒரு ப்ளஷர் கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாங்க. வந்த தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப தூரம் நடக்க வச்சதா ஒரு குற்றம் சாட்டியிருந்தாங்க. பைக்கை ஒரு இடத்துல நிறுத்திட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 கிலோமீட்டர் தூரம் நடந்து வரோம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. அதுவும் வெயில் வேற, எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு டவுனாக அவ்வளோ வந்து ஒரு டயர்டாக இருந்தாங்க. இல்லை விஜயை பார்த்த தொண்டர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பரிப்புக்கு உள்ளானாங்க அப்படின்றது வந்து ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா நேற்று இருந்தது.
இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க. குரல் அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இதோ.
விஜய்க்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனாவும் சரி, இதுக்கப்புறம் புசி ஆனந்தும் சரி, எல்லாருமே வந்து மைக்கை பிடிச்சி சில விஷயங்கள் வந்து பேசினாங்க. அதுவும் வந்து இந்த மரணத்துக்கு எதிராகவும் dmk அரசுக்கு எதிராகவும் வந்து பேசியிருந்தாங்க. கடைசியில் மைக்கை பிடிச்ச விஜய் அவர்கள் வந்து என்ன பேச போறாரு அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய லெவலில் இருந்துச்சு. விஜய் ஃபர்ஸ்ட் பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குடும்பத்துக்கு நீங்கள் சாரி சொன்னீங்க, ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் இறந்த மற்ற 24 குடும்பத்துக்கும் நீங்கள் அதே மாதிரி சாரியும் சொல்லிவிடுங்க, அவங்களுக்கு கொடுத்த மாதிரி நிவாரணமும் கொடுத்துருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இது தொண்டர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக அமைஞ்சிச்சு. ஏன்னா இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நேற்று லோக்கல் மீடியாலேருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் எல்லாருமே இந்த ஒரு இஷ்யூ வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. அதனால் விஜய் பேசின இந்த பேச்சு அப்படின்றது வந்து வைடாக லெவல் ரீச் ஆச்சு அப்படின்னே சொல்லலாங்க.
நடந்த அந்த கொடுமைக்கு CM அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க CM sir.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. அஜித்குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் தயவு செஞ்சு நிவாரணத்தையும் கொடுத்துருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த பேச்சு வந்து ஒரு விமர்சனத்தையும் ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா விஜய் வச்சிருந்த அந்த பதாகையில் வந்து சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு கேப்ஷன் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் விஜய் பேசும்போது அவங்களுக்கும் சாரி சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். இது வந்து சில பேர் சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, என்ன அவரே மாற்றி மாற்றி பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து நேற்று ஓடிட்டு இருந்துச்சுங்க.
தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசின விஜய் அவர்கள் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இதே மாதிரி நடந்த ஒரு லாக்அப் மரணத்தை பற்றி பேசியிருந்தார். பெனிக்ஸ் ஜெயராஜ் அவங்களுக்கு எப்படி வந்து சிபிஐக்கு மாற்றும் போது எதிர்கட்சியாக இருந்த திமுக கொந்தளிச்சாங்களோ அதே ஒரு தப்பு தானே இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பேசியிருந்தார்.
சாத்தான்குளம் ஜெபராஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே.
என்னடா இன்னும் வந்து dmk வந்து ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரசிகர்களை இன்னும் குதூகலமாக்குச்சு அப்படின்னே சொல்லாங்க. தவெக மேலே உள்ள பயத்தினால தான் வந்து dmk அரசு பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து டைரக்டாக அட்டாக் பண்ணார் விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து தொண்டர்கள் மத்தியில் அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லணும்.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம்.
தொடர்ந்து dmk அட்டாக் பண்ணி பேசின விஜய் வந்து அவர் படத்தில் வர பஞ்ச் வசன மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து பேசினாருங்க. அண்ணா யூனிவர்சிட்டி டு ajithkumar இன்னும் எத்தனை அட்ராசிட்டி தாங்க பண்ணுவீங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த CM பதவி அப்படின்ற மாதிரியான சரமாரியான குற்றச்சாட்டுகளை dmk கவர்மெண்ட் மேலே வச்சிருந்தார்.
இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு ajithkumar அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்?
உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த CM பதவி எதுக்குங்க சார்?
இப்படிலாம் உங்ககிட்ட யாராச்சும் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வர ஒரே பதில் வந்து சாரிம்மா தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறீங்க, இது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து நீதி தான் வேணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய உரையை அவர் முடிச்சிருந்தார்.
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
இதெல்லாம் தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலுமே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாலும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் சில விமர்சனங்களும் வந்து முன்வைக்கப்பட்டது. அதாவது வந்து போராட்டம் நடக்க அந்த சமயத்தில் வந்து சில கோஷங்களை வந்து எழுப்பினாங்க. அதாவது வந்து நீதி வேண்டும் நீதி வேண்டும், அஜித்குமாருக்கு நீதி வேண்டும் அப்படின்ற மாதிரியான கோஷங்கள் வந்து எழுப்பினாங்க. அப்போ விஜய் அவர்கள் வாயே திறக்கல, என்னப்பா அமைதியாக இருக்கார், மற்றவங்க எல்லாம் வந்து கோஷம் போடுறாங்க, விஜய் அவர் தலைவர் அவர் தானே அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளுமே எழுந்திருந்துச்சுங்க.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்,
அஜித் குமாருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், அனைவருக்கும் நீதி வேண்டும்.
ஓவராலாக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருந்தாலும் சில விஜய் ஹேட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், விஜய்க்கு எதிரான நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு போன பிறகு அந்த இடத்த வந்து சில மீடியாக்கள் வந்து ஷூட் எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து சேர்லாம் உடஞ்ச மாதிரியும், அந்த அங்கே இருக்கக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பதாகைகள், அங்கே ரோட்டில் இருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் எல்லாமே சேதமடைஞ்ச மாதிரியும் சில வீடியோக்கள் வந்து இருந்துச்சு. இதையும் தவெக தொண்டர்கள் கவனத்தில் கொள்ளணும், இந்த மாதிரி பொது சொத்துக்களுக்கு வந்து சேதம் விளைவிக்காமல் உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் அப்படின்றதையும் வந்து நிறைய பேர் வலியுறுத்தியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றது வந்து தவெக சார்பில் பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு, இது வந்து ஒரு நல்ல வெற்றியாகவே அவங்க வந்து பார்க்குறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் முதல் முறையாக அதில் வந்து கலந்து கொள்கிறாரு, இதுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றது வந்து ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. பட் விஜய் அவர்கள் இன்னும் வெளிப்படையாக இன்னும் வந்து மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்து தமிழக மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு தான் உண்மை. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.